ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திக் தீபா சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போட்டுட்டு பாருங்கள். இங்கே பார்த்தோன்னா நம்ம ஸ்வாதி, ராஜா, கார்த்தி மூணு பேரும் கிளம்பி பாடுற இடத்துக்கு வந்திருக்காங்க. அங்கே பார்த்தோன்னா நம்ம ஸ்வாதி மேலே வந்து திருட்டு பழி விழுது. உடனே போலீஸ் வந்து நீ ஒரு ரூம் பக்கத்தில் தங்கி இருந்தல, அந்த ரூம்காரங்களோட நெக்லஸை வந்து காணோம், அதனால சந்தேகத்தின் பேரில் எல்லாரோட பேக்கையும் வந்து செக் பண்ணிட்டு இருக்கோம், உன்னோட பேக்கையும் காட்டு அப்படின்னதும் ஸ்வாதி வந்து அவங்களோட பேக்கை காமிக்கிறாங்க. பார்த்தா அந்த பேக்குக்குள்ளே தான் நெக்லஸ் இருக்கு. இதை பார்த்து நம்ம ரேவதி, கார்த்திக், ஸ்வாதி எல்லாரும் செம அதிர்ச்சி ஆகிறாங்க. ஏமா இவ்வளோ பாடுபட்ட உன்னோட பேக்குக்குள்ளானே இந்த நெக்லஸ் இருக்கு, அப்போ நீ தானே எடுத்திருக்க அப்படின்னு போதும், ஐயோ இல்லை நான் எடுக்கவே இல்லைங்க, என்ன நம்புங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஸ்வாதி அழுதுட்டு இருக்காங்க. அவ அப்படிப்பட்ட பொண்ணு கிடையாது, இங்க பாருங்க சார் ஏதோ தப்பா நடந்திருக்கு அப்படின்னு கார்த்தியை அந்த இடத்துல நிரூபிக்கிறதுக்கு முயற்சி பண்றாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நேராக போலீஸ்காரங்க வந்து ஏமா இவ்வளோ சின்ன வயசு பொண்ணா இருக்க, பாடுறதுக்கு வந்திருக்க, இப்படி ஒரு கேவலம் திருட்டால உன்னோட எதிர்காலத்தையே ஸ்பாயில் பண்ணிட்டியே, கிளம்புமா ஸ்டேஷனுக்கு, எதுவாக இருந்தாலும் ஸ்டேஷனில் வந்து பார்த்துக்கோ, அதான் கையும் களவுமா பிடிபட்டுட்டே அப்படின்னு போது உடனே நம்ம ஸ்வாதி வந்து அழுதுட்டு இருக்காங்க. சார் சத்தியமாக சொல்கிறேன், நான் என்னோட ஆம்பிஷனுக்காக தான் இந்த ஊருக்கே வந்தேன் சார், என்ன நம்புங்க சார், நான் திருடவே இல்லை ராஜா, ஏதாச்சும் பண்ணுங்க அப்படின்னு போது உடனே கார்த்திக் வந்து சார் கொஞ்சம் இருங்க சார், இப்போ அவங்களோட பேக்குள்ளே இருந்துச்சு ஓகே, ஆனால் அவங்க தான் எடுத்தாங்கன்னு உங்ககிட்ட என்ன ஆதாரம் இருக்குது சார்? அவங்களோட பேக் வந்து அவங்க கிட்ட தானே இருக்கும், மற்றவங்க கையிலேயே இருக்கும், அது எப்படி சார் நெக்லஸ் கால் முளைச்சு நடந்து வந்துச்சா என்ன அப்படின்னு போலீஸ் கேட்டது. சார் நான் கொஞ்சம் நேரத்தால நிரூபிக்கிறேன், அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இருங்க, எங்களுக்கு ஒரு 10 மினிட்ஸ் டைம் கொடுங்க அப்படின்னு போது சார் ஓகே சார், ஏதோ வயசு பொண்ணா இருக்கா, அதனால ஒரு 10 மினிட்ஸ் உங்களுக்கு டைம் கொடுக்குறா, அதுக்குள்ளே நீங்கள் இந்த பொண்ணு மேலே எந்த தப்பு இல்லைன்னு நிரூபிக்கலைன்னா கண்டிப்பாக நான் ஸ்டேஷனுக்கு அழைச்சிட்டு போயிடுவேன், இனி எத்தனை காலம் எடுத்தாலும் இந்த பொண்ணால எங்கேயும் பாடவே முடியாது அப்படின்னு போது ஷாட்டி, கார்த்திக், ரேவதி 3 பேரும் செம அதிர்ச்சி ஆகுறாங்க. உடனே கார்த்திக் ஹோட்டலுக்கு கிளம்புறாங்க, ஏதாச்சும் ஆதாரம் கிடைக்குமான்னு பார்க்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா சிவனாண்டியா அவங்க சித்தப்பாவும் நம்ம கார்த்தி, அருண், ஆனந்த் 3 பேரும் கையெழுத்து போட்டாங்க இல்லையா, அந்த கொப்பியும் எடுத்துட்டு நம்ம கார்த்திக் கையெழுத்து போடும்போது எடுத்த வீடியோவையும் எடுத்துட்டு 3 பேரும் 2 பேரும் கிளம்பி நேராக சந்திராவை பார்க்குறாங்க. வீடியோ வந்து காமிக்கிறாங்க, அதே மாதிரி அந்த குப்பியும் வந்து காமிக்கிறாங்க. இதை பார்த்து சந்திராவுக்கு செம ஹாப்பி, சூப்பருங்க, இனி அந்த கார்த்திக் வீட்டில் இருக்கவே முடியாது, இன்னும் கொஞ்சம் நேரத்தால் அக்காவும் வந்துடுவா, அவ வந்த அடுத்த நொடியே நான் இந்த வீடியோவை காமிக்க போறேன். அதுக்கப்புறமா வீட்டுக்கு வரவன் வெளியிலேயே நின்று அந்த இடத்தையே பார்த்து திரும்பி ஓட வேண்டியதுதான் அப்படின்னுட்டு சந்திரா வந்து செம்ம ஹாப்பியா இருக்காங்க. முதல்ல அந்த வேலையை பாருப்போ, உடனே உன் அக்கா காரிக்கிட்ட காட்டு, இதை பார்த்ததுக்கு அப்புறமும் அவ என்ன பண்றான்னு பார்க்கலாம் அப்படின்னதும் உடனே வீடியோவையும் அந்த கோப்பையையும் எடுத்துட்டு சந்திரா என்ன பண்றாங்கன்னா நேரா வீட்டுக்கு வராங்க. அங்க பார்த்தோம்னா சாமுண்டீஸ்வரி டெல்லிக்கு போயிருப்பாங்க. ஸோ அவங்களும் வந்துடுறாங்க. அப்படின்னு பார்த்து நம்ம சந்திரா வீட்டுக்கு வந்ததும், ஆமா அக்கா வந்துட்டாங்களா அப்படின்னு போதும், ஆமா சித்தி, ஏன் என்ன ஆச்சு? இன்னைக்கு ஒருத்தனோட முகத்துல கிளிய போகுது அப்படின்னுட்டு உடனே சந்திரா சாமுண்டீஸ்வரியோட ரூமுக்கு போறாங்க. அக்கா ஒரு முக்கியமான விஷயம் அக்கா அப்படின்னு போது, இங்க பாரு, இப்போதான் டெல்லியிலிருந்து வந்திருக்கேன், தயவு பண்ணி உன்னை கெஞ்சி கேட்குறேன், எப்படியோ எடக்கு முடக்கு கதையா எடுத்துட்டு வந்திருப்பேன், எனக்கு இப்போ தலை வலிக்குது சந்திரா, எதுவா இருந்தாலும் அப்புறமா பேசிக்கோ, நான் இப்போ தூங்க போறேன் அப்படின்னு போதும், ஐயோ அக்கா இது முக்கியமான விஷயம், எந்த விஷயத்த நான் சொல்லி நீ நம்பாம என்ன இப்படியே என்ன துரத்தி துரத்தி விட்டியோ அதே விஷயத்த ஆதாரத்தோட நான் உனக்கு நிரூபிக்க போறேன் அப்படின்னு போது, ஏய் என்ன நீ முட்டாள்தனமா பேசிட்டு இருக்க, எந்த விஷயம், மாப்பிள்ளையோட விஷயமா அப்படின்னு போது, ஆமாக்கா நீ சரியா கேட்டிருக்க, உன் மாப்பிள்ளையோட விஷயம்தான், உன் மாப்பிள்ளைய நீ நம்பல, நான் அந்த ராஜ சேதுபதியோட பேருன்னு சொல்லி இப்போ நான் ஆதாரத்தோட வந்திருக்காக்கா, தயவு பண்ணி அந்த ஆதாரத்தை மட்டும் பாரு அப்படின்னதும் சாமுண்டீஸ்வரி பார்க்கறதுக்கு மறக்கிறாங்க. ஸோ வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம் கார்த்திக் சாமுண்டீஸ்வரி கிட்ட மாட்டுவாங்களா அப்படின்னு. இதோட பார்த்தோன்னா இந்த ப்ரோமோ முடிச்சிடுது.